ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எக்ஸோடஸ் டிவி அருளுரைத் துளிகள் வழியாக இந்த நல்ல வேளையில் உங்களை வாழ்த்துகிறோம். அடிமைத்தனமும் சுதந்திரமும். இந்த நாள் நமக்கு ஒரு விசேஷித்த நாள். தேசத்தினுடைய விடுதலையை நினைவு கூறும் நாள். இந்த நாளில் கர்த்தராகிய தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் நித்தியமான சுதந்திரத்தை தருவாராக. ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்த பொழுது யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தில் இவ்வாறு கூறுகிறார், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் கூறினார்கள், அவர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நாங்கள் ஆபிரகாமின் சந்ததியாயிருக்கிறோம், நாங்கள் ஒரு காலும் ஒருவனுக்கும் அடிமைகளாயிருக்கவில்லை, விடுதலையாவீர்கள் என்று நீர் எப்படி சொல்லுகிறீர் என்று கேட்டார்கள். ஒரு நல்ல ஒரு கேள்விதான். இன்றைக்கு அநேகருடைய இருதயத்தில் இருக்கிறதான கேள்வி, நாங்கள் விடுதலையோடு தான் இருக்கிறோம், நாங்கள் யாருக்குமே அடிமைகள் அல்ல என்ற ஒரு கேள்வி உங்களுடைய உள்ளத்தில் இருந்ததானால் இன்றைக்கு அந்த கேள்விக்கு பதில் ஆண்டவரே கூறுகிறார். யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம், இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாய் இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். மெய்யான விடுதலையை இந்த நாளின் காலையிலே உங்கள் மத்தியில் நாங்கள் அறிவிக்க விரும்புகிறோம். அன்புக்குரியவர்களே, வேதம் அடிமைத்தனத்தையும் சுயாதீனத்தையும் அல்லது விடுதலையும் திரும்ப திரும்ப கூறுகிறது. அடிமைத்தனம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு வைரஸ் நோய் என்று ஒருவர் கூறுகிறார். அது ஒரு மனிதனை அழித்துவிடும் என்று கூறுகிறார். பாருங்கள், இந்த விடுதலையை குறித்து ஒருவர் இவ்வாறு கூறுகிறார், தனித்துவமுடைய மக்களின் தனித்துவத்தை பறித்து பெயருக்கு சுதந்திரம் கொண்டாடி இனிப்பு வழங்கிடும் மடமை ஒழியாத வரை எமக்கில்லை சுதந்திரம், எமக்கில்லை சுதந்திரம் என்று கூறுகிறார். தொடர்ந்து இன்னொருவர் கூறுகிறார், மனிதா, முழு சுதந்திரத்தை அடையாளம் காண வேண்டுமெனில் மனதில் தோன்றுகிற பயம், கோபம், அழுக்காறு, அகந்தை ஒழித்து அன்பையும் கருணையும் குடியேற்று என்கிறார். வேதத்துல அடிமைத்தனத்தினுடைய நான்கு குணங்களை ஞானவான் சாலமோன் கூறுகிறார். நான்கு அடிமைத்தனத்தினுடைய குணங்கள். ஒன்று, நீதிமொழிகள் பதினொன்று இருபத்தி ஒன்பது, மூடன் ஞானமுள்ளவனுக்கு அடிமையானவன். இரண்டாவது, நீதிமொழிகள் பத்தொன்பது பத்து, பிரபுக்களை ஆண்டு கொள்வது அடிமைக்கு எவ்வளவும் தகாது. மூன்றாவது, நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஏழு, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. நான்காவது, நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பத்தொன்பது, அடிமையானவன் வார்த்தைகளினாலே அடங்கான், அவைகளை அவன் அறிந்தாலும் உத்தரவு கொடான். ஆகவே மூடன் ஞானமுள்ளவனுக்கு அடிமை, பிரபுக்களை ஆண்டு கொள்வது அடிமைக்கு எவ்வளவும் தகாது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமையா இருக்கிறான். மாத்திரமல்ல, அடிமையானவன் பேசக்கூடாது. அவன் சில உண்மைகளை அறிந்தாலும் அவன் உத்தரவு கொடுக்கக்கூடாது என்று ஞானவான் சாலமோன் கூறுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் அடிமைத்தனத்திலிருந்து நீங்கள் விடுதலையாக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று வேதம் தெளிவாக கூறுகிறது. அப்படி என்றால் இந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை வேண்டுமா, அல்லது நித்தியமான விடுதலை உங்களுக்கு வேண்டுமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறார். ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம், இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். இந்த வசனம் வேதத்தில் உள்ள மிக முக்கியமான ஒரு நித்திய ஜீவனை குறிக்கிறதான ஒரு வசனம். ஒரு மனிதனுக்கு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையும் கொடுத்து அவனை நித்திய ஜீவனுக்கு பங்குள்ளவர்களாக மாற்றுவது வேதத்தினுடைய மிக முக்கியமான பங்காக இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அப்படி என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நித்தியமான சுதந்திரம் வேண்டுமா? இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு, அது எப்படி பாவத்தினின்று நான் விடுதலையாக முடியும்? ஆண்டவர் சொன்னார், பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான். அப்படி என்றால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். ஆகையால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கும் போது மட்டுமே தேவன் உங்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுதலையாக்குகிறார். கர்த்தராகிய தேவன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூமியின் தாழ்விடங்களில் இறங்கி வந்தார். சகல கிருபையும் பொருந்தின தேவன், சகல ஆளுகையும் பொருந்தின தேவன். அவருடைய தன்மைகள், அவருடைய பரிசுத்தம், அவருடைய அன்பு, அவருடைய மகத்துவம் நம்முடைய சிந்தைகளுக்கு மேலானது. ஆனால் அவர் எல்லாவற்றையும் துறந்து இந்த பூமியிலே அடிமைத்தனத்தின் கோலம் எடுத்தார் என்று வேதம் கூறுகிறது. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்தார். மனுஷர் சாயலானார், அடிமையின் ரூபம் எடுத்தார். இன்றைக்கு உங்களை பார்த்து அழைக்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அந்த வசனம் உலகத்தில் உள்ள மிக பெரிய அழைப்பை அது உங்களுக்கு சுட்டி காட்டுகிறது. வேதத்துல ரெண்டு முக்கியமான வசனங்கள் உண்டு. ஒன்று, the greatest love the world ever heard. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இன்னொன்று, the greatest call the world ever heard. இரண்டாவது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆக்கி, உங்களுடைய மனதில் இருக்கிறதான பாரம், உங்களுடைய மனதில் இருக்கிறதான இந்த அடிமைத்தனத்தினுடைய நுகம் என்று வேதம் கூறுகிறது, அதிலிருந்து உங்களை விடுதலை செய்கிறார். இலவசமான இளைப்பாறுதல். ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை செய்ய விரும்புகிறார். நீங்கள் இப்பொழுது பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு நீங்கள் தேவனுக்கு அடிமைகளாகும் போது பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். இந்த பரிசுத்தமாகுதலுக்கும் இந்த ரட்சிப்புக்கும் இந்த நித்திய ஜீவனுக்கும் பங்குள்ளவர்களாக மாறுங்கள். பயங்கரமான பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆகுங்கள். தேவன் மெய்யாகவே உங்களை விடுதலை செய்கிறார். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இது ஒரு உண்மையான, இது ஒரு நிரந்தரமான, இது தேவனுடைய கிருபை என்பதை மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். தேவன் தாமே உங்களுக்கு நித்தியமான சுதந்திரத்தையும் நித்தியமான விடுதலையும் உங்களுக்கு இந்த நாளிலே கட்டளையிடுவாராக. அவருடைய பரிசுத்த நாமம் இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன்.